பாத்தீங்களா, என் தங்கச்சி பானுமதிக்கு சமமா இருக்கிற அந்தஸ்து எனக்கு இல்ல. இருந்தாலும் என் பையனை மருமகனா ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அது என் அதிர்ஷ்டம். அவங்க பெருமை இந்த உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் இந்த துலாபாரம். என் தங்கச்சி எதிர்த்து நிக்கிற தைரியசாலியும் இல்ல, என் தங்கச்சிக்கு நிகரான கோடீஸ்வரனும் இல்ல. தராசு முள்ள சரி செய்யற அளவுக்கு ஆம்பளை உலகத்திலேயே கிடையாது.
வணக்கம் அத்தை. பாத்தீங்களா, இப்போ நீங்க மட்டும் இறங்கல, உங்க திமுரும் இறங்கிடுச்சு. உங்க பொண்ணு ஐயாவை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்பா டேய் பிளகரி, பூவா தலையன்னு பாடுறா.
தலை
அதை என் அத்தை கிட்ட சொல்லு.
ஏய்
ஓய் நித்யா, இங்க வா.
நித்யா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நித்யா, நீ என்ன புரிஞ்சதா சரியா? நித்யா, நம்ம ரெண்டு பேர் மனசு ஒன்னாயிடுச்சு. தடுக்கிறதுக்கு இடையில அவங்க யாரு? கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லாம இருக்கலாம். ஆனா நம்ம ஓடி போனா அவங்களால தடுக்க முடியுமா? ஆசீர்வாதம் பண்றதுக்கு பெரியவங்க இல்லாம இருக்கலாம். ஆனா நம்ம குடும்பம் நடத்துறத அவங்களால தடுக்க முடியுமா? இப்படியெல்லாம் சொல்லுவேன் தானே நினைச்சேன். நாச்சியார் பானுமதி தேவியோட பொண்ணு கோடீஸ்வரர் ஜெயராஜ் வீட்டு மருமகளாக போறேன்னா போயும் போய் உன்ன லவ் பண்ணுவேன்னு ரொம்ப சீப்பா எடை போட்டுட்டல. ராகுல், நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு தூக்கிட்டு போறதுக்கு எவனோ கிடாரி பெட்டிக்கார வந்திருக்கான். நீ பாத்துட்டு சும்மா இருக்கியே.
பாத்தீங்களா அத்தை, இலை உங்களுது, சுண்ணாம்பு உங்களுது, பாக்கும் உங்களுது. ஆனா செவக்கிற வாய் மட்டும் என்னது. நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. நான் வரேன் அத்தை, இந்தியாவில மீட் பண்ணுவோம்.
பானுமதி.
அண்ணா, பத்திரத்துல எழுதினது கூட மாறலாம், ஆனா இந்த பானுமதி கொடுத்த வாக்கு மாறாது. என் சின்ன பொண்ணு கவிதா உங்க பையனுக்கு தான்.
Good morning sir. போங்க சார்.
வாட்ச்மேன், கேட்ட மூடு.
அம்மா,
ரோஷத்துல இந்த வீட்டை விட்டு போன மனுஷன் வெக்கம் இல்லாம மறுபடியும் எப்படி இந்த வீட்டுக்குள்ள வராரு? பசி எடுத்தாலும் பட்னி கிடந்து சாகுற அளவுக்கு மானமுள்ள மனுஷன் பிச்சை கேட்டு வந்திருக்க மாட்டார். குடும்பத்து மேல உள்ள பிரியத்துல வந்திருக்காருன்னு நினைச்சாலும் அப்படி வந்திருக்க சான்ஸே இல்ல. ஏன்னா ஐயாவுக்கு ரோஷான்னு ஒண்ணு இருக்குல்ல, வழி மாறி வந்துட்டீங்களோ? எதுக்காக வந்தீங்க? எந்த நோக்கத்தோட வந்தீங்க?
பெத்த பொண்ணுங்களோட வாழ்க்கை நாசமாயிடக்கூடாதேங்கிற அக்கறையில வந்தேன்.
பெத்த பிள்ளைங்களா? உங்க பிள்ளைங்க நீங்க யார் இருக்காங்க? இந்த வீட்டுல இருக்கிறது பானுமதி தேவியோட பிள்ளைங்க.
பானு,
வேண்டாம், என்ன அப்படி கூப்பிடாதீங்க. அந்த உரிமையை நீங்க இழந்து 17 வருஷம் ஆச்சு.
நம்ம பந்தம் வேணா பிரிஞ்சு போயிருக்கலாம். நம்ம பொண்ணுங்களோட எதிர்காலத்தை கொஞ்சம் யோசிச்சு பாரு. அந்த ஜெயராஜ் மனுஷ ரூபத்தில் இருக்கிற பாம்பு, அவன் பையனுக்கு நம்ம பொண்ணை கொடுக்க போறியா?
என் அண்ணனுக்கு என்ன குறைச்சல்? அவர்கிட்ட கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து இருக்கு. ஒண்ணுக்கும் உதவாத பட்டம் இல்ல. வாழ்க்கைய வாழ தெரிஞ்சவர். உங்களை மாதிரி வீண் விதண்டாவாதம் பேசுறவர் இல்ல. இன்னும் என்ன சொல்லணும்? என் கூட சேர்ந்து நின்னு ஆசீர்வாதம் பண்ணக்கூடாதுன்னுதான் நிச்சயதார்த்தத்தை கூட நியூசிலாந்துல வச்சேன். தப்பி தவறி கூட கல்யாணத்துக்கு வந்துடாதீங்க. வந்தீங்கன்னா இப்படிப்பட்ட மோசமான அப்பாவுக்கா எங்களை நீ பெத்த அப்படின்னு என் குழந்தைங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற கேவலமான நிலைமையை உண்டாக்கிடாதீங்க. போங்க இங்க இருந்து.
அம்மா, யாருமா அந்த ஆளு?
யாரோ பைத்தியக்காரன் வழி தவறி போய் இங்க வந்துட்டான். அதான் தெட்டி அமிச்சு.
ஹலோ மாஸ்டர், வணக்கம். என்ன காலையிலே ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு. இது என்ன அமிர்தம் நினைச்சிட்டீங்களா? விஷம்.
இது விஷம் இல்லப்பா. எவ்வளவு குடிச்சாலும் என்னுடைய கவலைகள் தீரவே தீராது.
அப்படி என்ன சார் பிரச்சனை? உங்களுக்கு யாரும் இல்ல, அதனாலதான் நான் உங்களுக்கு துணையா வந்தேன். உங்க கவலையை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்ல, அதை விட்டுட்டு உங்களுக்குள்ளே கும்பிட்டு இருந்தா எப்படி? உங்க பிரச்சனை தான் என்ன சொல்லுங்க.
ராஜபூபதி என்னோட உயிர் நண்பன், பெரிய கோடீஸ்வரன். தன்னோட சித்தி பொண்ணு பானுமதி தேவியை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தான். ராஜபூபதியோட மனைவிக்கு சீமந்தம் நடந்துட்டு இருக்கும் போது பானுமதி தேவியோட பெரியமா மகன் ஜெயராஜ் அங்க வந்து ஒண்ணு இல்லாத எனக்கு எப்படி தான் தங்கையை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு ராஜபூபதியை கேட்டான். எனக்கு கோபம் வந்து ஜெயராஜ் அடிக்க போனேன். அப்ப என் மனைவி வந்து தடுத்தா. ஜெயராஜ் சொன்ன வார்த்தை தாங்க முடியாத பூபதி தன்னோட சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு கட்டின துணியோட வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு 10 வருஷமா தேடி அலைஞ்சேன். கடைசியா தகவல் கிடைச்சது. அதுக்குள்ள அவன் மனைவி செத்து போயிட்டாங்க.
இது ஏன் சோறு? இது ஏன் சோறு?
தம்பி,
நீங்க?
நான் தான்ப்பா உங்க மாமா.
மாமாவா?
அப்பா எங்கப்பா?
உள்ள இருக்காரு.
ஜெய ராஜபூபதி, என்னடா அது இப்படி ஆயிட்டியடா? இதுக்கெல்லாம் நான் தானே காரணம். வாடா வாடா போலாம்.
வேண்டாம், நான் நிமிஷங்களை எண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி பேசாதடா. உன்னை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு குழந்தைகளை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்டா.
வேண்டாம் வேண்டாம், சொத்துக்காக மறுபடியும் இவங்களை அனுப்புனேங்கிற கெட்ட பேர் எனக்கு வேண்டாம்.
இல்லடா, இவங்க உன் குழந்தைங்கன்னு தெரியாம நான் வளர்க்கிறேன்டா. நீ எதுவும் பேசாத, என் பேச்ச கேளு.
வேண்டாம் வேண்டாம்.
தம்பிகளா ரெடி ஆகுங்க. அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போலாம்.
பெரியவனே சின்னவனே, உங்களை ஆதரிச்சு அடைக்கலம் கொடுக்கிற இவரோட வீட்டுக்கு
அப்பா
உங்க ரெண்டு பேரால எப்பவும் எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுப்பா.
அப்படியே செய்யறோம். மாமா குடும்பத்துக்கு எங்களால தலகுனிவு வர விட மாட்டோம்ப்பா.
வர விட மாட்டேன்ப்பா.
அந்த குழந்தைகளை கூட்டிட்டு வந்து அனாதைங்கன்னு சொன்ன பானுமதி தேவி முதல்ல அன்பா கவனிச்சுக்கிட்டா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த பசங்களும் என் பொண்ணுங்களும் ரொம்ப அந்யோன்யமா பழகுனாங்க. என் பொண்ணுங்களுக்கு சமமா அந்த பசங்க மேலையும் பானுமதி தேவி அன்பு காட்ட ஆரம்பிச்சா. இத பார்த்து பொறுக்க முடியாத அந்த ஜெயராஜ் என் பொண்டாட்டி கிட்ட இல்லாதும் பொல்லாதும் சொல்ல ஆரம்பிச்சு அவன் பேச்ச கேட்டு அந்த பசங்களை வெறுக்க ஆரம்பிச்சான். அந்த பசங்களுக்கு அப்பா அம்மாவா இருந்து நானே அவங்கள பாத்துக்கிட்டேன். ஒரு நாள் நான் ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுல வந்து பார்க்கும்போது அங்க அந்த பசங்க இல்ல. தப்புனால என்னன்னு தெரியாத அந்த பசங்க மேல அனாவசியமா திருட்டு பட்டம் கட்டி திட்டம் போட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நான்சென்ஸ்! பச்சை குழந்தைங்க அவங்க எப்படி திருடுவாங்க?
ஆமா, டைமண்ட் நெக்லஸ், நகை, பணம் எல்லாம் சேர்த்து கோடி ரூபாய்க்கு மேல.
வாய மூடு. இது யார் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியும். அனாவசியமா குழந்தைங்க மேல பழி போடாத.
ஏன் வேற யார் செஞ்சிருப்பாங்க? சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அந்த பிச்சைக்கார பசங்க தான் இதை செஞ்சிருப்பாங்க.
பானு, பானு, அவங்க யாருன்னு உனக்கு தெரிஞ்சா நீ இப்படி எல்லாம் பேச மாட்ட.
ஏன் உங்களுக்கு பிறந்தவங்களா அவங்க?
சொல்லு.
பைசாக்கு பிரயோஜனம் இல்ல. பொண்டாட்டி சொத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு ரோஷம் வேறையா? அவங்க திருடினதுல உங்க பங்கு எவ்வளவு?
சீச்சி, நீ இவ்வளவு கேவலமா பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ இருக்கிற வீட்டுல இனி நான் இருக்க மாட்டேன். பானு, நான் சொல்றத தெளிவா கேட்டுக்க. எப்ப நீ பண்ணது தப்புன்னு உணர்றியோ அப்பதான் நான் அந்த பசங்களோட வீட்டுக்குள்ள வருவேன்.
விடுங்க சார், ஏன் கண் கலங்குறீங்க சார்? உங்க நல்ல மனசுக்கு உங்க பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் உங்களை தேடி வருவாங்க.
நீ என் கூட பழக்கினது கொஞ்சம் தான், அதனாலதான் என் மனசு என்னன்னு உனக்கு புரிஞ்சுக்க முடியல. என் கவலை எல்லாம் என் பொண்ணுங்களை பத்தி இல்ல. 17 வருஷத்துக்கு முன்னால என்னை விட்டு பிரிஞ்சு போனாங்களே அந்த பசங்களை பத்தி தான்ப்பா. அவன் எனக்காக எல்லாத்தையும் இழந்தான். ஆனா என்னால அவனுக்கு கொடுத்த ஒரு வார்த்தையை கூட என்னால காப்பாற்ற முடியல. அந்த குழந்தைங்க இப்ப எங்க இருக்காங்களோ?
நல்ல இளநியா வெட்டியா? என்ன புடிங்கண்ணே? ஏய் மடையா, என்னடா இவன் குப்பை தொட்டி வாய் பொழந்த மாதிரி பொழந்துகிட்டு இருக்கான்? இளநிய புடுறா. அடங்க ஒப்புறானே. டேய், அவன் வாய பாடுறா, ஒரு முழு தேங்காவே எடுத்து உள்ள போல இருக்கு. அடிங்.
டேய் வாய மூடுறா, புதுசா கட்டின கார்பரேஷன் கக்கூஸ் மாதிரி இருக்கு.
அதானே
நானே உச்சா போயிடும் போல இருக்கு.
இந்தா குடே. போடு தாக்க.
இந்தா குடி.
என்ன அப்படி அங்கேயே பாத்துட்டு இருக்க?
ஒண்ணு இல்ல மேடம்.
சரி போலாம், வண்டி எடு.
என் மானம் மரியாதை எல்லாமே போச்சு. நானே பிச்சைக்காரனா? முருகா, இந்த ரோட்ல நம்ம கௌரவம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. என்ன செய்யலாங்கிற? போட்டு தள்ளிடவா?
யாரு சொல்றான்?
சரி, ஏண்டா டேய், பணம் ஜாஸ்தியா இருந்தா வயசானவங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதானே? இந்த முருகனுக்கே குடுக்கறீங்களா? இந்த முகத்தை பார்த்தா ஜனங்க பாட்டு பாடுவாங்க, ஆட்டம் ஆடுவாங்க, ஓட்டும் போடுவாங்க.
போயிட்டு போறான் விடுங்க. நான் மெட்ராஸ்கார மாதிரி தெரியுது. அம்மா
மேல பழனி முருகன் சொல்றான், கீழே இந்த இளநி வண்டி முருகன் செஞ்சு முடிக்கிறான். உன் சொட்ட தலைய பொத்தல் போடாம விட மாட்டேன்.
அண்ணா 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 சொன்னா கேளுங்க. ஓடாதடா, அப்படியே கீழே
சூப்பர்.
விடுங்க, போட்டு தாக்கு அடி சீக்கிரம். தப்பிச்சுட்டான்டா.
எதிர ஏறு இருந்தா துணிஞ்சு விழுந்துடணும், மனுஷன் குனிஞ்சு இருந்தா துணிஞ்சு ஏறிடணும். என்னடா தொங்கப்பா?
தொங்கப்ப இல்லண்ணா, லிங்கப்ப.
ஏல ஏதோ ஒரு அப்ப.
சரி.
அண்ணே ரொம்ப சந்தோஷம்ண்ணே. நம்ம மேட்டரை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஏரியாவுல ஒருத்தன் கூட குனியவே மாட்டேங்கிறானே. நம்ம கால் என்னடானே எவனாவது குனிய மாட்டானா குனிய மாட்டான்னு தவிச்சுக்கிட்டு இருந்துச்சுனே. அந்த முருகனை என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களை அனுப்பி வச்சிருக்கான். ரொம்ப சந்தோஷம்ண்ணே. எள்ளி சாப்பிடுறீங்களே?
வேண்டாம்,
சரிண்ணே சரிண்ணே. முருகன் உங்களை நல்லபடியா காப்பாத்துவார்ண்ணே. அப்புறம் மறந்து போயிட்டேன், நீங்க அடிக்கடி வந்து குனிங்க, நான் ஏறிக்கிறேன்.
இங்க வாங்க. எதுக்கும் அவன் மேல ஒரு கண் இருக்கட்டும்.
ஹலோ
ஹலோ ஜெயராஜ்,
நியூசிலாந்து ஜெயராஜ் அண்ணா பேசுறாரு. அண்ணா சொல்லுங்கண்ணே.
பானுமதியோட பெரிய பொண்ணு என் பையனை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கல. சின்ன பொண்ணு ஒத்துக்கிட்டா. ஆனா சொத்து கையை விட்டு போறதுல எனக்கு இஷ்டம் இல்ல.
ஆளை போட்டு தள்ளிடுவா.
செஞ்சு முடி. இன்னும் 1 ஹவர்ல உன் பணம் உன் அக்கௌண்ட்ல இருக்கும்.
ஓகே அண்ணா. ஏய் டேய் வாங்கடா.